அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசீர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Scripting method பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வரக்கூடிய புது வருடத்தை கண்டிப்பாக எல்லாருமே நம்மக்கிட்ட உள்ள ஒரு சில தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுறணும் அப்படின்னு நம்ம வந்து எவ்ரி இயர் வந்து நினைப்போம். ஆனால் அதை வந்து ஃபாலோ பண்ணுவோமா அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு டே அன்னைக்கு நான் இதெல்லாம் விட்டுறலான் இருக்கேன், நான் இதெல்லாம் ஃபாலோ பண்ணலான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சொல்லுவோம். பட் அதுக்கான முயற்சியை வந்து நம்ம தொடர்ந்து செய்யாமல் விட்டுருவோம். ஆனால் அப்படி இருக்காமல் கண்டிப்பாக நான் இதை செய்யணும், அதாவது உங்களுடைய விஷயம், நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே நினைக்கிற விஷயத்த நீங்கள் முழு முயற்சியாக செயல்படுத்தாமல் வேறு யாராலையும் என்ன பண்ண முடியாது, செய்ய முடியாது. ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் மட்டுமே தான் செயல்படுத்த முடியும். நீங்கள் மட்டுமே தான் செஞ்சால் தான் அது சக்ஸஸ் ஆகும், முழுசாக அதுக்கான பலனையும் நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். கண்டிப்பாக எதை விடணும்னு உங்கள் மனசுக்கு கடவுள் கொடுக்குறாரோ, உணர்த்துறாரோ, கண்டிப்பாக நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயம் வந்து இது வேண்டாம், இது தேவையில்லாத ஒரு விஷயம் அப்படின்றத உங்களுக்கு கடவுள் வந்து உணர்த்துவார். ஸோ அந்த விஷயத்த நீங்கள் விட்டுறணும் அப்படின்றத மனசில் நினச்சி ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணால் என்னோடய லைஃபுக்கு, என்னோடய உடலுக்கு, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கு நல்லது, நான் வந்து இதில் மகிழ்ச்சியாக இருப்பேன், நான் ஒரு நிம்மதியான ஒரு இதில் இருப்பேன் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் அது என்ன பண்ண மாட்டோம் அப்படின்னா, தொடர்ந்து செய்ய மாட்டோம், ஃபாலோ பண்ண மாட்டோம். அந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக இந்த வருடம் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றது. நமக்கு தமிழ் வருடங்கள் தான் நம்மளுடைய வருடத்தின் முதல் ஆரம்பம் அப்படின்னு இருந்தாலும் கூட, இந்த ஆங்கில தேதிகளை தான் நம்ம அன்றாட இதில் வந்து நம்மளுடைய வழக்கத்தில் இருந்து பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறதுனால இதையும் ஒரு புது வருட இதுவாக எடுத்துட்டு நீங்கள் வந்து ஒரு ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். ஓகே, இப்போது இந்த ஸ்கிரிப்டிங் மெத்தடை வச்சு நம்ம நியூ இயரில் நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்க. நியூ இயர்னே விட்டுருங்க, பொதுவாக உங்கள் லைஃப்க்கு தேவையானதை ஒன்று எடுக்கணும். ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு கோலை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா எழுதுனா நிச்சயமாக கிடைக்குமா அப்படின்னா நிச்சயமாக கிடைக்குங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம விஷுவலேஷன் பண்ணுறதுல நம்மளுடைய மைண்ட் என்னாகும் அப்படின்னா, நம்ம ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை நினைப்போம், அதை முழுசாக கொண்டு போய் முடிப்போமா அப்படின்னா முடிக்க மாட்டோம். அதுக்கு இடையில எண்ணங்கள் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வேறு வேறு விஷயங்களை வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிருவோம்.
நெகட்டிவையும் உள்ளுக்குள்ளே கொண்டு வர ஆரம்பிச்சிருவோம். அப்போது மெடிடேஷன் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு விஷுவலேஷன் வந்து ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும், அவங்க வந்து நல்லா பண்ணுவாங்க. பட் மெடிடேஷன் தெரியாது, மெடிடேஷன் பண்ண மாட்டாங்க, பண்ண முடியாது அப்படின்றவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே இந்த Scripting method, அதாவது உட்காந்து நீங்கள் ரிட்டர்ன் அதை எழுதும் பொழுது, சரிங்களா, அப்போது உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கண் அந்த இதை பார்த்துட்டு இருக்கும், உங்களுடைய மைண்டு வந்து நீங்கள் எழுதக்கூடிய அந்த விஷயத்தை வந்து யோசிச்சுட்டே இருக்கும். அப்போது நான் இன்னொன்று என்ன அப்படின்னா, அதில் பாசிட்டிவாக மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிறத உங்கள் மைண்ட் வந்து ஃபோக்கஸ் பண்ணும். உங்கள் மனசும் இந்த பிரபஞ்சத்தோட எண்ணங்களோட நேராக கனெக்ட் ஆகிறப்போ நீங்கள் ஒரு விஷயத்தை பிரபஞ்சத்துக்கிட்ட என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, டைரெக்டாக உங்களோட விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணுவீங்க. அப்போது இது வந்து இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக ஒரு சிலராவது அதை ஃபாலோ பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணவங்க கமெண்ட்டில் கொடுங்க. அது வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். திரும்பவும் நான் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு பதிவு ஒன்று கொடுக்குறேன். ஸோ இனிமே இப்போ வரைக்கும் பண்ணாதவங்க கூட இனிமேவாது ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீங்கள் இந்த ஸ்கிரிப்டிங் மெத்தடை எழுதலாம். இல்லை ஒரு சிலரால் அந்த நேரம் எழ முடியல அப்படிங்கிறவங்க நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ, இல்லைன்னா தூங்கி எழுந்த உடனே அந்த சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஆக்டிவேட்டில் இருக்கும். அந்த டைமில் எழுதும் போது உங்களோட அந்த பதிவுகள், நீங்கள் யோசிக்கிற அந்த நல்ல விஷயங்கள் உங்களுக்கு ஆழ் மனசில் பதிஞ்சு அது வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அதில் நீங்கள் ஃபுல் ஃபோக்கஸ்டாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. அதுக்கான விஷயங்களை உங்களுக்கு தன்னால் என்ன ஆகும் அப்படின்னா அமையும். ஸோ உங்களுக்கு ஒரு கோலை அச்சீவ் பண்ணுறதுக்கான ஒரு கோலை எடுத்துகிட்டு அதில் ஸ்கிரிப்டிங்கில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா, ஆரம்பிக்கும் போதும் ஒரு ஹாப்பியான ஒரு விஷயத்த நீங்கள் வந்து நடந்து முடிஞ்ச மாதிரி நடந்துடுச்சு அப்படின்ற மாதிரி தான் நீங்கள் எழுதணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஹவுஸ் வாங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் அந்த ஸ்கிரிப்டிங் வந்து எழுத ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா, நான் என் சொந்த வீடு, நான் எனது குடும்பத்துக்காக அப்படிங்கிற மாதிரி நான் சொந்த வீடு வாங்கிட்டேன். நான் சொந்த வீடு வாங்கும் பொழுது என் கூட இவங்கெல்லாம் இருந்தாங்க. நான் சொந்த வீடு வந்து முதல் நாள் ஃபங்க்ஷன் வந்து இப்படிலாம் பண்ணினேன். அதில் வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, ரொம்ப ஓவர் திங்க் பண்ணிக்காமல் ரியலாக உங்களுடைய லைஃப்பில் இப்போ உங்கள் கூட யார் யார் இருப்பாங்க, உங்களுடைய சொந்த பந்தங்கள் எப்படி இருப்பாங்க, நீங்கள் என்ன முறைகளை பயன்படுத்தி ஒரு வீடு பால் காய்ச்சறதா இருக்கட்டும், செய்வீங்க. அதே மாதிரி இப்போது நீங்கள் வந்து சொந்த வீட்டில் ஒரு கிச்சனில் இப்படிலாம் இருக்கணும், ஆர் உங்களோட ஹால் இப்படி இருக்கணும், பூஜை ரூம் இப்படி இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் வந்து திங்க் பண்ணியிருப்பீங்க இல்லையா? அந்த விஷயத்த அப்படியே ஸ்கிரிப்டிங்காக நீங்கள் வந்து எழுத ஆரம்பிங்க. இது வந்து நீங்கள் தொடர்ந்து அதை எழுதிட்டே இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதுக்கான நேரங்கள், அதுக்கான விஷயங்கள் வந்து உங்களை தேடி வரும், அமையும். ஸோ இது முழு நம்பிக்கையோட. அதே மாதிரி அந்த ஸ்கிரிப்டிங் மெத்தடில் அதை முடிக்கிறப்பவும் பார்த்தீங்க அப்படின்னா சில பேர் வந்து ஃபுல் ஸ்டாப் வச்சு ஒரு கோடு போட்டு அதை வந்து எண்டு பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. அந்த 3 டாட் வைப்போம் இல்லையா, புள்ளி வைக்கிறது இல்லை கமா கொடுக்கறது, அந்த மாதிரி எழுதி அதை முடிக்கணும். இன்னொன்று, அதில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நெகட்டிவ்ஸே வர வேண்டாம். வார்த்தைகளை நீங்கள் பயன்படுத்துகிறத வந்து இந்த மாதிரியெல்லாம் இருக்கணும், எனக்கு வேணும் அப்படிலாம் வேணாம். இருக்குது, நான் வந்து என்னோடய வீட்டில் பிரம்ம முகூர்த்த விளக்கு போடுறேன், அந்த மாதிரி. பூஜை அறையில் வந்து இந்த பூஜைகளெல்லாம் நான் பண்ணுறேன், அதில் என் குழந்தைங்க இருக்காங்க, நான் வந்து அதில் வந்து சாமிக்கு வந்து இந்த பொருளை படைச்சி சாமிக்கு வழிபாடு பண்ணுறேன், எனக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணுறாங்க, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன், நான் நிம்மதியாக இருக்கேன், என்னுடைய குழந்தைகளோட எனக்கு என்னுடைய உறவினர்கள்லாம் என் வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு நான் தேவையானதை செஞ்சேன் கொடுக்குறேன், அப்படி அந்த மாதிரி உங்களுடைய எண்ணங்களில் அந்த நீங்கள் எழுதுகிற விஷயங்கள் எல்லாமே என்ன இருக்கணும் அப்படின்னா ஒரு ஹாப்பி மூமெண்ட்டும் ஒரு என்ன சொல்கிறது பாசிட்டிவான வைப் உருவாக்கக்கூடிய. அப்போது நீங்கள் அந்த 1/2 an hour அதை எடுத்துக்கோங்க எப்போவுமே தினமும். இங்கே பாருங்களேன், நம்மளுடைய கோல் அச்சீவ் வந்து யாரை பெரிய விஷயம் அப்படின்னு இருக்கப்போ யாராவது சில பேர் கேட்பீங்க, அரை மணி நேரம் நான் உட்காந்துட்ருக்க முடியாது, டைம் இருக்காதுன்னு. இதுக்கு டைம் இல்லை அப்படின்னா வேறு எதுக்கு நம்ம டைம் ஒதுக்குவோம்? ஒரு 1/2 an hour நம்மளுடைய தூக்கத்தையோ நம்ம ஒரு விஷயத்தையோ தியாகம் பண்ணிட்டு உட்காந்து இதுக்காக எழுதணும், நம்மளுடைய கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு 24 மணி நேரங்களில் நம்மளால் ஒரு அரை மணி நேரம் வந்து ஒதுக்க முடியாதா? நிச்சயமாக ஒதுக்க முடியும். அது நாமளாக வந்து ஒரு காரணத்தை தேடிக்கிறது. ஸோ நீங்கள் முயற்சி பண்ணி அந்த அரை மணி நேரம் எழுந்திருக்கிற டைமை கொஞ்சம் சேர்த்தி வச்சு எழுந்து ஒரு அரை மணி நேரம் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் அந்த ஸ்கிரிப்டிங் எழுதுறீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஸ்கிரிப்டிங் மெத்தடில் இவ்வளோ பவர் இருக்கா, இதை நம்ம இவ்வளோ நாள் எழுதலையே, இனிமேல் இதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களுக்குமே நீங்கள் வந்து இதை பயன்படுத்தலாம். ஒரு ஜாப் கிடைக்கிறதுக்கு, திருமணம் ஆகிறதுக்கு, கல்யாணம் தடை ஏற்பட்டுகிட்டே இருக்குது, வரன் அமையலை அப்படின்றதுனால நீங்கள் இப்போ ஒரு அம்மா அப்பாவாக இருக்கீங்க, உங்களுடைய குழந்தைகளுக்கு கல்வி நல்லா கிடைக்கணும், அவங்க வந்து படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்தால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து என் குழந்த வந்து நல்லா படிக்கிறா, இப்போது அவங்க வந்து கிளாஸில் இப்படி இருக்காங்க, ஸோ நாங்கள் பேரண்ட் மீட் போகிறோம், மிஸ் வந்து இப்படிலாம் என்கிட்ட பேசினாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நீங்கள் எழுதலாம். அவள் வந்து கிளாஸில் ரொம்ப நல்ல பொண்ணாக நடந்துக்கிறாங்க, நல்ல பையனாக நடந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மிஸ் உங்ககிட்ட சொல்கிறதா நீங்கள் நினைக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் கான்செப்ட் எடுத்துக்கணும். இதில் உங்களுக்கு எதனா ஒரு டவுட் இருக்குது, இது எப்படி கொண்டு போகிறதுன்னு தெரியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் கேளுங்க. அதே மாதிரி மறந்துடாதீங்க, 21 நாள் இதை தொடர்ந்து செய்யுங்க, இன்னும் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அந்த 21 நாள் முடியறதுக்குள்ளவே நீங்கள் வேண்டினதுக்கான பலன்களை வந்து கண்டிப்பாக அதுக்கான வேவ்ஸ் வந்து உருவாகிறத உங்களால் உணர முடியும். ஸோ ஒரு பாசிட்டிவ் வைப்போடு நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணி ஒரு இது எடுத்துகிட்டு எழுதுங்க. இதில் உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு இதில் எதனாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ இந்த பிரபஞ்சத்தோடு இணைந்து நாம் செயல்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் நிச்சயமாக ஒரு பவர் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கோரிக்கைகள் நியாயமான கோரிக்கைகளாக இருக்கும் பட்சத்தில் பிரபஞ்சம் தன்னால் உங்களுடைய இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கான நேரத்தை அதை வந்து நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஸ்கிரிப்டிங் மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.